அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய அருளும் ரஹமத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் பொருந்திய அருள்மிகு ரமலான் மாதத்தில இரண்டாவது பத்தை இப்படி ஓடிரும். அந்த அடுத்த பத்தா இருக்கக்கூடிய கடைசி பத்துல அல்லாஹ் ஒரு முக்கியமான முதன்மையான இபாபத்துக்கு என்று அந்த பிந்திய பத்துல நம்ம வாழ்க்கையில வாழ்ந்தாலும் வாழ்ந்து இருந்தாலும் அப்படி ஒரு அமல் செய்ய முடியாது. ஆயிரம் மாதங்கள் பொருந்திய அந்த வணக்கத்தை மொத்தமா செய்த மாதிரி அல்லாஹ் அந்த ஒத்த நாள்ல சத்தம் இல்லாம வைத்திருக்கின்றான். லைலத்துல் கத்ர் இரவு பாக்கியம். அத இருபத்தி ஏழு என்று மாற்றார்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். இருபத்தொன்னு, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு, இருபத்தேழு, இருபத்தொன்பது இப்பேற்பட்ட இந்த நாட்கள்ல நீங்க தேடிக்குங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. அதன் அடிப்படையில் நாம கண்ணும் கருத்துமாக அதை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதை நினைவூட்டும் விதமாக இதை சொல்லியிருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய அருளால் அதையும் நமக்கு கிடைக்கக்கூடிய நசீபாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அல்லாஹ்வுடைய கிருபையால தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம் குழந்தை வளர்ப்பு. இஸ்லாத்துல குழந்தைகள் என்பது அல்லாஹ்வுடைய அருள் கொடை, அல்லாஹ்வுடைய பாக்கியம், அல்லாஹ்வுடைய அன்பளிப்பு. அல்லாஹ் யஹ்பு என்று சொல்கின்றான், என்னுடைய அன்பளிப்பு என்று சொல்கின்றான். இந்த குழந்தை மறுமைக்கான முதலீடு. அல்லாஹ்வுடைய அருள் கொடையான இந்த குழந்தைகள் மறுமைக்கான முதலீடு. இதை கருத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு இந்த குழந்தைகள் எல்லாம் தாரானே, தான் ஆடியோருக்கு ஆணா கொடுக்கான், தான் ஆடியோருக்கு ஆணும் பெண்ணும் கலந்து கொடுக்கான், தான் ஆடியோருக்கு மலடாக்கின்றான். அல்லாஹ் நாடினால் கொடுப்பான். அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றானே. கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சுங்க, கல்யாணம் ஆகி கக்கா இருபது வருஷம் ஆச்சுங்க, கல்யாணம் ஆகி இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சுங்க அப்படின்னு சொல்லி ரத்த கண்ணீர் சிந்துவாங்க. உள்ளமெல்லாம் கண்ணி போகும், உள்ளமெல்லாம் குன்றி போகும், உள்ளமெல்லாம் கனமா போகும். அல்லாஹ் நாடினால் அவர்களுக்கு கொடுப்பான். அல்லாஹ் நமக்கு குழந்தை தந்திருக்கானே, அவர்கள் எல்லாம் தத்து எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள், நாம பெத்து எடுத்துக் கொண்டிருக்கின்றோமே. அந்த குழந்தையை மறுமைக்கான முதலீடாக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய அந்த அன்பளிப்பை மறுமைக்குண்டான முதலீடாக நாம வளர்த்து எடுக்கின்றோமா? மார்க்கம் சொன்ன அடிப்படையில, மார்க்கம் சொன்ன அந்த ஒழுக்கத்துல, நற்குணத்துல, நல்லொழுக்கத்துல அந்த மார்க்கத்தை சொல்லி நம்முடைய பிள்ளையை வளர்த்தெடுக்கின்றோமா என்பதை ஒவ்வொரு பெற்றோரும் பரிசோதித்து பார்க்கணும், பரிசீலித்து பார்க்கணும். இன்னைக்கு எல்லா குழந்தையும் இயற்கையான மார்க்கத்துல தான் பிறந்துகிட்டு இருக்கு. அப்பொழுக்கற்ற அந்த மார்க்கத்துல பச்சிளம் குழந்தைகள் பிறந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு தத்துவம் கவிஞன் கூட சொல்லுவாங்க, எப்படி எல்லா குழந்தையும் மண்ணில் பிறக்கையில் நல்ல குழந்தைகள் தான். நமக்கு ராகமா தான் படிச்சா வரும், வராது, விட்டுருவோம். அது நல்லவர் ஆவதும் தீயவர் ஆவதும் அன்னை வளர்ப்பது தான், அன்னை வளர்ப்பது தான் சொல்லி இழுத்து படிப்பாங்க. இது வந்து ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு வருடத்துக்கு முன்னாடியே அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியது. அவங்க வேணா என்ன பிட்டு அடிச்சிருக்கலாம், காப்பி அடிச்சிருக்கலாம். அல்லாஹ்வுடைய கிருபையால இந்த குழந்தை இயற்கை மார்க்கத்தில் தான் பிறக்கின்றது. இதை வளர்க்குவதில் தான் அந்த பெற்றோர்கள் தான்.
யூதர்களாக நெருப்பு வணங்கியாக மாற்றி விடுகின்றார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்போ இயற்கை மார்க்கத்துல பிறக்கக்கூடிய அந்த குழந்தைகளை நெருப்பு வணங்கிகளாகவும் யூதராகவும் மாற்றுவது யாரு? பெற்றோர் தான். இன்னைக்கு பெற்றோர் வந்து எப்படி என்று சொன்னால், அல் மதரசத்துல் உம்முஹாத்துஹா, பல்கலைக்கழகம் வர பள்ளிக்கூடத்துல இருந்து பல்கலைக்கழகம் வர அந்த தாய் மடிதான் பள்ளிக்கூடம். அந்த தாய் தான் என்ன செய்யணும்? பெற்றோர் தான் அந்த பிள்ளைய மறுமையுடைய பயத்தை சொல்லி, மார்க்கத்தினுடைய அந்த உண்மையை சொல்லி, அல்லாஹ்வுடைய வல்லமையை, அல்லாஹ்வுடைய பண்பை, அல்லாஹ்வுடைய தன்மையை, அல்லாஹ் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்தை, நீ மார்க்கத்தை விட்டு தடுமாறினா தடமாறினா அல்லாஹ் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த நரகத்தை சொல்லி வளர்க்கணும். இன்னைக்கு அப்படி வளர்க்கின்றார்களா? இன்னைக்கு அந்த குழந்தைகள் கருவுல இருக்கும் போதே கேட்கும் திறன் என்று விஞ்ஞானிகள் சொல்கின்றார்கள், ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். இன்னைக்கு கருவுல இருக்கும் போது அந்த தாய்மார்கள் என்ன செய்றாங்க? எப்ப பார்த்தாலும் டிவி, எப்ப பார்த்தாலும் நாடகம், எப்ப பார்த்தாலும் பாட்டு, எப்ப பார்த்தாலும் சினிமா. எண்ணி பாருங்க. இன்னைக்கு அந்த குழந்தைகள் நம்ம வளர்த்து வார்த்து எடுத்து இந்த புள்ள நாளைக்கு துவா செய்யணும். அந்த மாதிரி அந்த பிள்ளைகளை நாம வளர்த்து எடுக்கிறோமா? இன்னைக்கு ஐஏஎஸ் படிக்கணும், ஐபிஎஸ் படிக்கணும், ஏன் எம்ஏ படிக்கணும், பிஏ படிக்கணும், எம்எட் படிக்கணும், எம்பிபிஎஸ் படிக்கணும், இந்த பிள்ளைலாம் உயர்ந்த கல்வி படிக்கணும்னு சொல்லி அக்கறை காட்டக்கூடிய நாம், ஆர்வம் காட்டக்கூடிய நாம், இந்த பிள்ளை நம்ம கூட சோனத்துல இருக்கணும் என்று வளர்த்தெடுக்கின்றோமா, வார்த்தெடுக்கின்றோமா? இந்த உலகத்துக்கு வந்த எல்லா நபிமார்களும் தன்னுடைய பிள்ளைகள் மீது எவ்வளவு அக்கறை செலுத்தினார்கள், ஆர்வம் காட்டினார்கள். எண்ணி பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிள்ளை குழந்தைகளை எந்த அளவுக்கு ஆர்வம் காட்டினாங்க, அக்கறை காட்டினாங்க. தன்னுடைய பேர பிள்ளை இமாம் மேடையில பேசிக் கொண்டு இருக்கும் போது சிவப்பு சட்டை போட்டு ஓடி வருது. மனம் தாழாமல் அப்படி போய் அள்ளி எடுத்து அரவணைக்கின்றார்கள். இன்னைக்கு அந்த பிள்ளை நாம அந்த மாதிரி அரவணைக்கின்றோமா? தன்னுடைய மகளுடைய பேத்தி உமாமா வருகின்றார்கள், அவர்களை அள்ளி எடுத்து அணைத்து தொழுகையில பங்கெடுக்கின்றார்கள். இன்னைக்கு அந்த மாதிரி அந்த குழந்தைகளை நாம அள்ளி எடுத்து அரவணைக்கின்றோமா? சிறு குழந்தைகளை நாம அக்கறை காட்டுறோம், ஆர்வம் காட்டுறோம். ஈர துணியில அப்படி வந்து தொட்டில் வெட்டில மலம் கழிச்சாலோ அல்லது சிறுநீர் இருந்துட்டாலோ உடனே அலசி போட்டு அந்த பிள்ளையை பாதுகாக்கிறோம். அந்த பிள்ளைக்கு ஒண்ணுன்னா தோல்ல தூக்கி போட்டுட்டு டாக்டர்கிட்ட மணிக்கணக்கில் காத்து கிடந்து டோக்கனை வாங்கி அதுக்கு மாத்திரை மருந்து கொடுக்குறோம் இல்லாம நம்ம துவா செய்யறோம். நமக்கு ஒண்ணுன்னா சுக்கு கசாயத்தை போட்டு குடிச்சிருவோம். ஆனா அந்த புள்ள வளர்ந்து ஆளாகி ஒரு பக்குவம் வரும்போது அந்த பிள்ளைகிட்ட நம்ம மார்க்கத்தை சொல்லி, மறுமையை சொல்லி, அன்பை காட்டி வளர்க்கின்றோமா? அல்லாஹ்வுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இறப்பக்கூடிய அந்த நேரத்துல தன்னுடைய மகனை கூப்பிட்டு அறிவுரை சொல்றாங்களே. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை கூப்பிட்டு அறிவுரை சொல்றாங்களே. யாக்கூப் நபி யாரு? அவருக்கு பிறந்த அந்த மகன்கள் யாரு? நபிமார்கள் தான். எண்ணி பாருங்க, என்னுடைய அருமை மகனே, அல்லாஹ் உங்களுக்கு இந்த மார்க்கத்தை தேர்வாக்கின்றான், முஸ்லிம் ஆக்கியிருக்கின்றான். நான் செத்து போன பிறகு நீங்க எதை நீங்க வணங்குவீங்க? என்னுடைய வாப்பாவே, உங்களுடைய இறைவனுமாகிய நம்முடைய மூதாதையர் இஸ்மாயில், இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்லாக் அவருடைய இறைவனுமாகிய அந்த ஒரு அல்லாஹ்வை தான் வணங்குவோம், உண்மையான முஸ்லிமாக கட்டுப்பட்டு வாழ்வோம், உண்மையான முஸ்லிமாக மரணிப்போம் என்று வாக்கு கொடுத்தாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி நம்ம பிள்ளைகளை கூப்பிட்டு நம்முடைய பிள்ளைகிட்ட இந்த மாதிரி சொல்லி கொடுக்கின்றோமா?
லுக்மான் என்ற ஒரு நல்லடியார் தன்னுடைய மகனுக்கு அறிவுரை கூறுகின்றார். என் அருமை மகனே, இந்த சிற்கல் அலுமாலி, நீ அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காதே. இணை கற்பித்தல் மகத்தான அநீதியாகும், அநியாயமாகும், அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய துரோகமாகும். என்னுடைய அருமை மகனே, கடுகு விதை அளவு அது பாறைக்குள்ளோ வானத்திலோ பூமிக்குள்ளோ இருந்தால் அல்லாஹ் வெளிக்கொண்டு வருவான். என் அருமை மகனே, நீ தொழுகையை நிலைநாட்டு, நன்மை ஏவு, தீமையை தடு, உனக்கு ஏற்பட்டதை நீ சகித்துக்கொள். எண்ணி பாருங்க. என்னுடைய அருமை மகனே, நீ மக்கள்கிட்ட இருந்து முகத்தை அப்படி திருப்பிடாத, கருவத்தோடு கௌரவ கௌரவத்தோடு ஆணவத்தோடு நீ நடக்கும்போது நடுத்தரத்தை கடைபிடி, உன்னுடைய குரலை உயர்த்திராத, குரலிலே அருவருக்கத்தக்கது கழுதையின் குரலாகும். இப்படி தன்னுடைய மகனுக்கு லுக்மான் என்ற ஒரு நல்லடியார் அறிவுரை சொன்னார் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, ஏன் சொல்றான், எதுக்கு சொல்றான்? எண்ணி பாருங்க, எதுக்காக சொன்னா யாராவது சொல்லுங்களேன். ஏதோ கேட்கின்றோம், கேட்டுட்டு அப்படி கடத்தி போயிடுறோம், கடந்து போயிடுறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யார்? ஓரிரை கொள்கையை உடைத்து சொன்னார்கள், உரக்க சொன்னார்கள், இணை வைப்ப எதிர்த்தார்கள். லுக்மான் தன்னுடைய அடியாருக்கு சொன்ன அந்த சம்பவத்தை நீங்க சொல்லுங்க சொன்ன, எதுக்கு? நான் எப்படி என் பிள்ளைக்கு சொல்லணும் அதே மாதிரி நீங்களும் உங்க பிள்ளைக்கு சொல்லுங்க என்று அல்லாஹ் லுக்மான் சொன்ன அந்த செய்தி அல்லாஹ் நமக்கு வரலாற்று சம்பவத்தை சொல்றான். நம்ம பிள்ளைக்கு சொல்ல மாட்டோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்துக்கொள்வோம். ஓரிரை கொள்கை உரக்க சொன்னாங்களா, உடைத்து சொன்னாங்களா, சிலைகளை அடித்து நொறுக்கி சொன்னாங்களா? வணக்கத்துக்கு தகுந்த அல்லாஹ் ஒருவன் தான், இதுக்கு சக்தியோ இதுக்கு பார்க்காத கேட்காத உங்களுக்கு நல்லது நாடான இது எதுக்குமே உங்களுக்கு உதவாது, அல்லாஹ் மாத்திரம் வணங்குங்க என்று சொன்னாங்களே, அவங்க அல்லாஹ்ட்ட துவா செய்றாங்க, யா அல்லாஹ் இந்த சிலைகள் ஊர்ல இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் வழிகெடுத்து விட்டது, என்னையும் அஸ்லாம் அந்த சிலைகள் வழிகெடுத்து விட்டது, என்னையும் பிள்ளையும் இந்த சிலை வணக்கத்திலிருந்து பாதுகாத்துரு. அல்லாஹ்வுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அனைத்து கட்டளை நிறைவேற்றிய அந்த தூதர் என்ன துவா செஞ்சாங்க? நான் ஏகத்துவவாதி, நான் கொள்கையில இருக்கேன், நானே உறக்க சொல்லி உடைச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன், என் பையன் யாரு? இஸ்மாயிலு, எப்பேற்பட்ட ஆளு, என்னுடைய கனவுல அவனை அறுத்து பலியிட கனவு கண்டேன், என் பையன்கிட்ட போய் கேட்டேன், ஓகே வாப்பா உங்க கனவை நீங்க வெற்றி பெறுத்துங்க அப்படி சொன்ன மகன் வழி தவறி தடுமாறி சிலை வணக்கத்துக்கு போயிருவானா என்று என்ன இல்ல, உறக்க சொன்னார்கள் அல்லாஹ்விடத்துல, அல்லாஹ் காப்பாத்திரு. இன்னைக்கு அந்த மாதிரி நம்மளுடைய பிள்ளைகிட்ட நம்முடைய சந்ததிட்ட இணை வைப்புனா என்ன, சிறுக்குனா என்ன சொல்றோம். நாம ஏகத்துவவாதியா, நம்ம பிள்ளைகள் அது மாதிரி இருக்கும். ஆரம்ப காலகட்டத்துல இதே ஊர்ல எதிர்ப்பு இருக்கக்கூடிய நேரத்துல வரதட்சணை வாங்கக்கூடாதுங்கிற அந்த காரணத்துல கொடுக்கும் போது ஏகத்துவத்துல இருந்தாங்க. இப்போ அவங்க பிள்ளைகள்கிட்ட போய் அந்த இணை வைப்புனா என்னன்னு சொல்லி கேட்டா, எங்க வாப்பா தர்காக்கெல்லாம் போக மாட்டாரு, இணை வைப்புனா என்னப்பா, சிறுக்குனா என்னப்பா, கத்தம்னா என்னப்பா, பாத்தியானா என்னப்பா தெரியல. இது குற்றம் சொல்லல, குறைக்க சொல்லல, அப்ப எடுத்து சொல்லணும். அல்லாஹ் சொல்றானே, லுக்மான் என்ற அந்த நல்ல அடியார் தன்னுடைய மகனுக்கு எடுத்து சொன்ன செய்தி நீங்களும் உங்க பையனுக்கு சொல்லுங்க. இணை வைப்புனா என்ன, அல்லாஹ்வுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இணை வைப்புனா என்ன பிள்ளைக்கு சொல்லுங்க, எடுத்து சொன்னாங்களே. அந்த மாதிரி சொல்றதுக்கு நாம அந்த மார்க்கத்தை எடுத்து சொல்றதுக்கு நாம சரியாக முறையாக பிள்ளைகள்ட்ட கொண்டு போய் சேர்க்கின்றோமா? பிள்ளைகள் எந்த அளவுக்கு அக்கறை காட்டுறோம்னா இந்த உலகத்துல அக்கறை காட்டுறோம், ஆர்வம் காட்டுறோம், பிள்ளைகள்ட்ட அன்பு செலுத்துறோம். அன்பு செலுத்துறோங்கிற போர்வையில புள்ளி விவரமே சொல்லுது. பெற்றோர்களை ஆய்வெடுக்கும் போது ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, அன்பு செலுத்தக்கூடிய பெற்றோரா இருக்காங்க, அடிதடி பெற்றோரா இருக்காங்க, அவசர பெற்றோரா இருக்காங்க, பிள்ளைய மையம் சார்ந்து பாக்குற கண்ணாகவும் நடக்கிற காலாகவும் இப்படி இருக்கக்கூடிய பெற்றோர் இருக்கிறாங்க. பிள்ளைய கண்டுக்காத பெற்றோர் இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு பெற்றோருக்கும் பட்டியல் போட்டா டைம் கிடைக்காது. இன்னைக்கு அன்பு பெற்றோர் எடுத்துக்கொள்வோமே. சின்ன பிள்ளை பிறந்த அந்த அந்த குழந்தை சாப்பிடணுங்கிறதுக்காக என்ன செய்யறாங்க, ஒரு காலத்துல நிலாவை காமிச்சு அந்த சாப்பாடு சாப்பிட்டாங்க, சாப்பாடு ஊட்டினாங்க. இன்னைக்கு கையில இருக்கக்கூடிய அந்த பலாவை காமிச்சு சாப்பாடு கொடுக்குறாங்க. அரை மணி நேரம் ஆகும் ஒரு அரை இட்லியை தீர்த்துறதுக்கு, ஒரு இட்லியை தீர்த்துறதுக்கு. அந்த பாரு பூச்சாண்டி வரான் பாரு, அந்த பாரு யானை வருது பாரு, அந்த பாரு பூனை வருது பாரு, இப்படி காட்டி காட்டி அந்த புள்ள சாப்பிடும், சாப்பிட வைக்கும். இன்னைக்கு என்னாச்சு, அந்த புள்ள என்ன சாப்பிடுதுன்னு சொல்லி அந்த பிள்ளைக்கும் தெரியல, இவங்க என்ன குடுக்கறாங்கன்னு இவங்களுக்கும் தெரியல. எப்படியும் அஞ்சு நிமிஷத்துல திணி திணி அது பாத்துக்கிட்டே இருக்கு, கார்ட்டூனை அது பாத்துக்கிட்டே இருக்கு. ம் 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 வாயில வெடியும், எப்படி அது துப்பு அதுவும் தெரியாது. எப்படி சாப்பிட்டு கொடுத்துட்டு இடத்த காலி பண்ணிடணும். இந்த செல்போன் இப்படி வளர்ந்து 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 ஆளாகி வரும்போது ஒரு எட்டு வயசுல என்ன கேக்குது, எனக்கு புது செல்போன் தான். பத்து வயசுல என்ன கேக்குது, எனக்கு பெரிய செல்போன் தான், லேப்டாப் மாதிரி இருக்கக்கூடிய செல்போன் தான். இப்படி புள்ள வளர்ந்து வளர்ந்து ஆளாகி அன்பு செலுத்துறங்க பார்வையில அப்படி ஏற்று பார்த்தா கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி தன்மையில இவன் கொடுக்க மாட்டான்னா அழுது புரண்டு உருளுது, கிடைச்சிருது. இப்படி கேட்டு கேட்டு என்ன செய்யுது, என் பிள்ளைக்கு அந்த ட்ரெஸ் வாங்கி கொடுக்க, இந்த ட்ரெஸ் வாங்கி கொடுக்க, இந்த உணவு கொடுக்குறேன், அந்த இடத்துக்கு கூட்டு போறேன், அன்பு செலுத்துறோம், அக்கறை செலுத்துறோம். இந்த உலகத்துல மாற்று கருத்து இல்ல, மறுக்கத்தக்க கருத்து இல்ல. ஆனால் நாளை மறுமையை பத்தி நாம் சொல்கின்றோமா, மார்க்கத்தை பத்தி சொல்கின்றோமா? எண்ணி பாருங்க. இந்த புள்ள வளர்ந்த ஆளாகி ஒரு காலகட்டத்துக்கு வரும்போது செல்போன்ல லாக் போட்டுருது. எந்த அளவுக்கு பையன் வந்த செல்போனை வச்சுக்கிட்டு சமீபத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெளியூர் போயிட்டு வந்தேன். வெளியூர் போயிட்டு வரும்போது இருட்டிட்டு ஒரு ஊர் விட்டு ஒரு ஊர் வரும்போது மேல பக்கத்துல நிக்கிறான் ஒரு பையன் நிக்கிறான், பக்கத்துல ரெண்டு பையன் நிக்கிறான், தெரியுது. அங்க இருந்துகிட்டு ஏ வந்துட்டான் வந்துட்டான், ஏன் மடக்கு மடக்கு, ஏன் சுத்து சுத்து, சுடு சுடு அப்படி எனக்கு பக்குங்குது. என்னடா இது எப்படி சுடுங்கானே, பக்கத்துல நாய் ஊ அப்படி வேற குலைக்குது. பார்த்தேன் கையில கொஞ்சம் மண் அள்ளிக்கிடுவோம். நான் மிகப்படுத்தி சொல்லல, அமுக்குங்க சுடுங்க, எனக்கு பக்கு பக்குங்குது. என்னன்னு சொல்லி வீட்டுல வந்து என் பையன் கேட்டா, வாப்பா அவன் செல்போன்ல அந்த கேம் சொன்னா தெரியல, நான் பப்ஜின்னு வச்சுக்கிட்டேன், அவன் ஏதோ சொன்னா என் பையன் தெரியல, எப்படி இந்த பப்ஜி அந்த கேம் விளையாடுறான். அப்பாட எண்ணி பாருங்க, இந்த புள்ள இந்த செல்போன்ல எவ்வளவு ஐக்கியமாக இருக்கிறது. இந்த செல்போன்ல கற்ற காட்டக்கூடிய ஆரோக்கியம்? பெற்றோரை சொல்றேன், நாற்பதாயிரம் எண்பதாயிரம் ஆப்பிள் போன் தான், ஐபோன் தான். இது ஆம்பளை பிள்ளைக்கும் பொம்பளை பிள்ளைக்கும். பொட்டை பிள்ளை தனியா போய் ரூம்ல உட்காந்துக்கிட்டு போன பாக்குது. எப்படி? இஸ்லாத்துல வந்து தனி சுதந்திரம் கிடையாது. இஸ்லாத்துல மட்டற்ற சுதந்திரம். தவறு செஞ்சா தட்டி கேட்கணும். அந்த பிள்ளை என்ன செய்யுது? செல்போன்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கு. ஆம்பளை பையன் அப்படித்தான். நான் குறை சொல்றதுக்கு இல்ல இல்ல இன்னைக்கு பையன் புள்ள கேக்குது. அன்பு பெற்றோர் எப்படி எங்க சின்னப்பா மாதிரி இருக்காங்க என் பையன், சின்னப்பா மேல பாசம் இருந்திருக்கும். ஏன் அவன் உம்மா மாதிரியா இருக்கான் பாருங்க பையன், என்ன மாதிரியா இருக்கான் பாருங்க, எங்க பாப்பா மாதிரி இருக்கான் பாருங்க. இப்படி ஒரு சாயல்ல இருக்கிறத பார்த்தா அப்படி அன்பை செலுத்துறது. அவன் கேட்கறது பூரா அள்ளி கொடுக்கறது. அவன் வளர்ந்த ஆளான உடனே கால் கூடும் என்ன ஆகாது, கீழே காலில் தர ஊனாது. அவன் கேட்கிற பைக்கு எம்டி பைக்கை கொடு, எஃப் செட்டை கொடு, ஆர்ன் பைக்கை கொடு. இந்த பைக்கு பேர் கூட தெரியல. என் பிள்ளைகிட்ட வர சொல்ல தான் கேட்டேன். பிள்ளைகள் சொல்லிச்சு அந்த பைக் சொல்லுங்க, எந்த பைக்குன்னு தெரியல. அவன் கேட்கான் எடுத்த உடனே டுருன்னு. எப்படி எண்பதுல தான் போகணுமா, நூறுல தான் போகணுமா? அவன் நூறுல போனா அங்கிருந்து வரதுல நூத்தி எட்டுல வருவான். எண்ணி பாருங்க, இது நரகத்துக்கு முன்பதிவு செய்யக்கூடிய அந்த காட்சியால நாம இருக்கிறது. எண்ணி பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு பிள்ளைகளை வளர்த்து எடுத்தாங்க, வார்த்து எடுத்தாங்க. தன்னுடைய பேர பிள்ளை ஒரு பேர்த்தம்பளத்தை எடுத்து சாப்பிடும்போது, மகனே என்னுடைய பேர பிள்ளையே, இது தர்ம பொருளை நாம சாப்பிடக்கூடாது தெரியுமா தெரியாதா என்று கர்கர் நீ துப்பு என்று சொல்றாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட கிட்டத்தட்ட பத்தாண்டு வேலை பார்த்தாங்க. என்னுடைய நபி உத்தம தூதர் ஒரு நாள் கூட என்ன சீன் சொன்னது கிடையாது. இன்னைக்கு நம்ம பிள்ளைல அன்பு காட்டல, அதே பிள்ளைய எப்படி ஒரு புள்ள காலகட்டத்துக்கு ஒரு நிலைக்கு வரும்போது பிள்ளை எப்படி திட்டுறாங்க? ஏ போக்கத்தவனே, ஏ பொழப்பத்தவனே, ஏ வக்கத்தவனே, ஏ வகையற்றவனே, ஏ வாந்தியில போவ, ஏ பேதியில போவ, ஏ பெட்டியில போவ, ஏ வலிச்சாப்புல போவ, ஏ வார வழியா போவ, நாசமத்து போவ, ஏ சனியனே, என் உசுர வாங்கணும்னே நீ வந்திருக்கியே. நான் அடுக்கலாம், எனக்கு கொடுக்கப்பட்ட டைம் கொஞ்சம் தான். பேதியில போவ, வாதியில போவ, வைத்தால போவ அப்படின்ட்டு ஆஸ்பத்திரியில போய் சேர்த்திருக்கோம். அங்க போனவனு அப்படின்னு சொல்லி அழுகுறது என்ன? என் பிள்ளைக்கு ஏழு பாட்டில் குளுக்கோஸை ஏத்தியாச்சு, நிக்கல. என்னது வாந்தியில போறதையும் வயித்தால போறது? எப்ப நீ தானப்பா கேட்ட, பேதியில போவேன்னு சொல்றது நீ தானே. வலிச்சாப்புல போனா ஆக்சிடென்ட்ல போய் அள்ளி எடுக்கணுமா? எங்க போஸ்ட்மார்ட்டம் கூட போக முடியாது. நீ கேட்டது தானப்பா. இது குற்றம் சொல்லல, குறை சொல்லல, நம்மளை திருத்திக்கணும், திருத்திக்கணும், நம்மள வருத்தி கொள்ளணும், வருந்தி கொள்ளணும். அன்னைக்கு பார்க்க ஒரு தாய் ஓங்கி செருப்பு தூக்கி அடிக்கா, அது ஹீல்ஸ பார்த்தா இத்தா தண்டி இருக்கு. நம்ம உள்ளமெல்லாம் நடுக்கி போவோம். ஏமா அந்த பிள்ளை இந்த மாதிரி அடிக்கீங்க? அடிக்கணும் தான், கண்டிக்கணும் தான். இஸ்லாத்துல மற்றற்ற சுதந்திரம் கிடையாது. தப்பு செஞ்சா கண்டிக்கணும். அல்லாஹ் கண்டிக்கலையா தன்னுடைய பேர பிள்ளைய? இன்னைக்கு என்ன நிலைமை? புள்ள கேட்கக்கூடிய அந்த பைக்கா இருக்கட்டும், செல்போனா இருக்கட்டும், ஆசைப்படுற ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், வெட்டக்கூடிய முடிய பார்த்தா இங்க இருந்து அங்க இருக்கு, பப்பர் பேண்ட் இருக்கு. என்னடா இது? இது பைபாஸ் கட்டிங். ம், இது என்னது?
கட்டிங்லாம் சொல்ல தெரியல அந்த அளவுக்கு. அவன் சட்டையும் நேத்து பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பாரத் எலக்ட்ரிக் பக்கம் என்னது பேக்கரி பிளஸ் டீ கடை கிட்ட அவன் போட்டிருக்கான். எங்க பேண்ட் இது என்னடா பேண்ட் மச்சான் ஒரு அள்ளிக்காரு பாருங்க, இப்ப நானும் அதே பேண்ட் தான் போட்டிருக்கேன், கிளிக்கலாம் இல்லப்பா. ஐயோ பாவம் வறுமை போல் தெரு. யார் அவர் சொல்றாரு, கிழிஞ்ச பேண்டை போட்டுட்டு நல்ல நீட்டா வரக்கூடியவன் இன்னி பாருங்க இந்த மாதிரி அலங்கோலா நிலைக்கு ஆளாக்குறது யாரு? பெற்றோர். இன்னைக்கு என் பிள்ளைகள் இருக்கு, உங்க பிள்ளைகள் இருக்கு, ஒரு மூணு பொட்ட பிள்ளைகள். ஒரு பிள்ளை நம்ம வந்து வெளியூர் கொடுக்கோம், அவர் அமெரிக்கா கூட்டு போயிடுறாரு. இன்னொரு பிள்ளைய கட்டி கொடுக்குறோம், அவரு கேரளா கூட்டு போயிடுறாரு. இன்னொரு பிள்ளைய கட்டி கொடுத்தோம், மேலப்பாளையத்துல இருந்து பக்கத்துல இருக்காரு இருக்காரு. அப்ப வெளியூர்ல இருந்து பிள்ளை அமெரிக்கால இருந்து வருது. நம்ம அம்மாவுடைய அம்மாவை, hey ma'am how are you fine, அது இங்கிலீஷ்ல பேசும். அங்க மலையாளத்துல இருந்து வந்த பிள்ளை எங்க ஊர்ல சங்கம் வைக்கும் போது என்ன அம்மே அதனால சொன்னானு എന്താണു അത് സംസാരിച്ചില്ലേ போன்னு இங்க மேலப்பாளையத்து புள்ள வரும். ஏ ஐசம்மா, ஏ அச்சாத்தம்மா, ஏ ஆசியாமா, இந்த பேர்ல இருந்து யாரும் கோவப்படுற எங்கம்மா எங்க சின்னம்மா பாசத்துல ஏ எங்களா போன யா நானும் போன அடிக்கதாங்க சரி ஊரு பூட்டி பூட்டி கிடக்கலாம் மேலப்பாளையம் பாச. நீனும் ஒரு நல்ல போனை வாங்கினானுமா, நீ இந்த டப்பா போனு பட்டன் போன வச்சிருக்க, நான் எங்க இருக்கேன்னு இப்ப காட்டுவேன்ல. அப்ப இந்த புள்ளல் வளர்ற விதம் எப்படி வளர்த்து எடுக்கக்கூடிய விதம் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களே, அந்த தாய் தான் வளர்த்து எடுக்கின்றாள் என்று சொன்னார்களே, அன்னையர் தான் பெற்றோர் தான் வழிகாட்டுதல் என்று. இன்னைக்கு அந்த பெற்றோர் மடியில தவழ்ந்து வாழக்கூடிய அந்த பெற்றோர் நல்ல ஒழுக்கத்துல இருக்காங்களா? நல்ல மார்க்கத்துல இருக்காங்களா? நற்குணத்துல இருக்காங்களா? மர்ம சிந்தனையில இருக்காங்களா? நரக பயத்துல இருக்காங்களா? இறை அச்சத்துல இருக்காங்களா? ஒண்ணு ஒண்ணு பரிசோதிக்கணும். பேரளவுல பேர் தாங்கிய முஸ்லீமாக இருந்தால் நம்ம பிள்ளைகளும் அப்படித்தான் வளரும். நாம உண்மையான முஸ்லீமாக அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு, அல்லாஹ்வுடைய அந்த வல்லமைக்கு கட்டுப்பட்டு, அல்லாஹ்வுடைய தன்மை தர வைத்திருக்கின்றானே சோனம், அதை ஆசை வச்சு என் புள்ளையும் சூனத்துக்கு வரணும், என் புள்ளையோட நானும் சூனத்துல இருக்கணும் என்று மார்க்கத்தை சொல்லி வளர்க்கணும். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிள்ளைகளை சபிக்க கூடாது, பிள்ளைகளை திட்டக்கூடாது, பிள்ளைகளை ஏசக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பயணத்துல இருக்கும்போது ஒரு மனிதர் ஒட்டகத்தை கொண்டு போறாரு. அந்த ஒட்டகம் சண்டித்தனம் பண்ணுது. அந்த மனிதர் ஹல் ஹல் எந்தி எந்தி அப்படின்னு சொல்லி அடிக்காரு. அல்லாஹ்வுடைய சாபம் உனக்கு உண்டாகட்டும் என்று அந்த ஒட்டகத்தை பார்த்து சொன்ன யாருப்பா இந்த பேச்சு பேசுன யாரு? வாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் நான் தான் பேசுனேன், இங்க வா, நீ வந்து இந்த அல்லாஹ்வுடைய சாபத்தை பெற்ற ஒட்டகத்தை கூட்டி என்கிட்ட வராத, இதுல இருக்கக்கூடிய அந்த பொருளை பூரா இறக்கிரு, நீ இதை கூட்டு வராத என்று எச்சரிக்கை செய்றாங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு எதிராக, உங்க செல்வங்களுக்கு எதிராக, உங்க குழந்தைகளுக்கு எதிராக நீங்கள் பிரார்த்தனை செய்யாதீர்கள். அல்லாஹ்விடத்துல ஏற்கக்கூடிய அந்த நேரம் வந்தால் ஏற்றுவிடும், கேட்டுவிடும் எச்சரிக்கை செஞ்சாங்களே. இன்னைக்கு சதா சர்வகாலமும் பிள்ளைகளை திட்டிக் கொண்டும் ஏசிக்கொண்டும் பேசிக்கொண்டும் மார்க்கத்தை மறந்து மறுமையை மறந்து அல்லாஹ் அந்த சுவனத்தை மறந்து இந்த உலகத்துல வணக்க வழிபாடுகள்னா என்ன என்று கேட்கும் அளவுக்கு பிள்ளைகிட்ட என்னைக்கா சொல்லியிருக்கமா? அந்த தொழுகையை அஞ்சு நேரம் தொழுதா உனக்கு சோகம் இருக்கிறதுமா? தாய் தொழுதா தானே, தாய் அந்த முசல்லா விரிச்சி பக்கத்துல தொழுதா புள்ள வந்து நிக்கும். அன்னைக்கு புள்ள சொல்லுது, ஏம்மா நம்ம மாமுட்டுக்கு போய் இந்த நாடகத்தை பாத்துக்கிடுவோமா? அப்ப ஞானியான போனதுல இருந்து கீழாப்பாளையம் போறதுக்கு குறைஞ்சது அரை மணி நேரம் இருபது நிமிஷம் ஆகும். ஆசிரமத்தோட இறந்து இறங்கி நடந்து போறான். அங்க என்ன அந்த டிவிக்காரன் இன்னும் கெட்டு போ, இதுக்கு மேல கெட்டு போ, மொத்த மொத்தமா கெட்டு போ என்று அந்த நாடகத்தை அப்புறம் போடுவானாம். ஏழு மணிக்கு போடுவானாம். எங்க அதை பிஞ்சு உள்ளத்துல நஞ்ச கலக்கிற மாதிரி இந்த மாதிரி நாடகத்தையும் சினிமாக்களையும் கார்ட்டூனையும் பிள்ளைகளுக்கு சொல்லி சொல்லி கொடுக்கின்றமே. வீட்டுக்கு யாராவது வந்தாச்சுன்னா என் பிள்ளை என்ன அழகா பாட்டு படிக்க பாருங்க, என்ன டான்ஸ் ஆடுது பாருங்க, அந்த மாமாவுக்கு நீ சொல்லி கொடுமா. மாமா கேட்காரு, என்ன பாட்டு இது? நேத்து புதுசா டிவில நாடகம் போய் போட்டா அதுல வந்துச்சு. அட என் புள்ள ஒரு துவா சொல்லிச்சு, என் புள்ள ஒரு பாத்தியா துவா சொல்லிச்சு, என் புள்ள சாப்பிட்டு முடிச்சோன்னு ஒரு துவா சொல்லிச்சு. எண்ணி பாருங்க. இந்த மாதிரி சொல்லி கொடுக்கணும். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிறைய சொல்லலாம். அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் மனிதர்களுக்கு, மூமின்களுக்கு, முஸ்லிம்களுக்கு எந்த கண்ணும் பாத்திராத, எந்த காதும் கேட்டாத, எந்த உள்ளமும் சிந்திச்சிராத அப்படியே ஒரு சொர்க்கம் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அந்த உன்னதமான சொர்க்கத்துல ஒரு மனிதர் பெற்றோர் உல்லாசமாக இருக்கும்போது, நிம்மதியாக இருக்கும்போது, மிகப்பெரிய அந்தஸ்துல இருக்கும்போது, யா அல்லாஹ் எனக்கு எனக்கு இப்பேற்பட்ட இந்த அந்தஸ்துல எப்படி யா அல்லாஹ் எனக்கு இந்த சொர்க்கம் கிடைச்சிச்சு? நீ தம்மா துண்டு அமல் தாம்ப செஞ்ச, நீ செஞ்ச அமலுக்கு இல்ல, உன் உள்ள துவா செஞ்சிச்சு. சஜிதால இருந்து அழுது கொண்டு தொழுது கொண்டு கண்ணீர் விட்டு கம்பளையுமாக யா அல்லாஹ் என் பெற்றோருடைய பாவத்தை மன்னிச்சு நரகத்தை கொடுத்துறாரு, சொர்க்கத்தை கொடுத்துரு. உம்மு சுலைம் ரலியல்லாஹு தன்னுடைய மகனை அனச அல்லாஹ்வுடைய தூதத்தை கொண்டு போய் விடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை உங்களுடைய துவா பரக்கத்து வேணும், மார்க்க நல்லொழுக்கம் வேணும், நாளை மறுமையில உங்களோட இருக்கணும். பிள்ளைகளை வளர்த்து எடுப்பதற்கு அல்லாஹ்வுடைய தூதரை விடுறாங்க, மார்க்கத்தை சொல்லி கொடுக்குறாங்க, மறுமையை சொல்லி வளர்க்குறாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி நம்முடைய மார்க்கத்தை நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கமா? காலையில ஆறு மணிக்கு பிள்ளைகளை எழுப்பி விட்டாச்சுன்னா உலக கல்விக்கு அக்கறை காட்டுறோம், ஆர்வம் காட்டுறோம். வேன் வந்தா டை போடுற அளவுக்கு எங்க அனுப்பி விடுறோம். அங்க வேன்ல ஏறினோடனே அம்மா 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 ஐடி எடுக்கல, அம்மா அங்க இருந்து ஓட்ட ஓட்டமா ரெண்டாவது வேனுக்கு எடுத்துட்டு போறாங்க. இப்படி ஆர்வம் காட்டுறோம். பிள்ளைக்கு அந்த ஐந்து நேர தொழுகைனா என்ன, இறைவன் தயாரித்து வைத்திருக்க சொர்க்கம்னா என்ன, நாளை இறைவனோடு இருக்கக்கூடிய அந்த காட்சி என்ன, அவனை காணக்கூடிய காட்சி என்ன, இதெல்லாம் சொல்லி கொடுத்து மறுமையில வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, ஒரு மனிதர் இறந்து விட்டால் மூன்று நல்லறங்கள் தொடர்கிறது. அந்த புள்ள சாலியான பிள்ளையாக நமக்கு துவா செய்யற பிள்ளையா இருக்கணும். எப்ப பார்த்தாலும் நாயே பேய சனியன்னு சொல்லி அடிச்சு துவைச்சு எடுத்தா நாம இறந்த பிறகு நமக்காக என்ன செய்யாது, துவா செய்யாது. நாம படுக்கையில கிடந்து படுக்கையை நினைக்கையில படுக்கையில கிடைக்கையில நம்மளை ஏறெடுத்து பார்க்காது. ரப்பனா ரப்பிர் ஹமுமா கமா ரப்பயானி சகீரா. இந்த பிள்ளை இந்த மாதிரி துவா செய்ய வேண்டும் என்று சொன்னால், இறைவா என்னுடைய பெற்றோர்கள் சிறுவரா இருக்கும்போது என்னை எப்படி ஆர்ப்பரித்து அடைக்கலம் கொடுத்து என்னை பாதுகாத்தார்களோ அதே மாதிரி என்னுடைய பெற்றோர் நீ அரவணைப்பாயாக ஆர்ப்பரிப்பாயாக, அவரை பாதுகாப்பாயாக என்ற துவா நாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த பெற்றோர்கள் உண்மையான பெற்றோராக இருக்கணும். அந்த உண்மையான பெற்றோர்கள் முஸ்லிமாக இருந்து முஸ்லிமாக அந்த பிள்ளைகளை வார்த்து எடுக்கணும். அப்பேற்பட்ட அந்த துவாவுக்கு பாத்தியமான நன்மக்களாக இறைவன் தரக்கூடிய அந்த மன்னிப்பையும் இறைவன் தரக்கூடிய அந்த சுவனத்தையும் இறைவனே காணக்கூடிய அந்த பாக்கியத்தையும் பெறக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அல்வானாக. வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.